2025 மீனம் ராசிக்காரர்களுக்கு உண்டான ஜூலை மாத பலன்கள். முதல்ல வந்து நம்ம ஜாதக கட்டங்களை ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அதற்கு பரிகாரம். ஜாதக கட்டங்களை பொறுத்த வரைக்கும் வந்து செவ்வாயும் கேதுவும் 6ல் இருக்கிறாங்க, ராகு 12ல் இருக்கிறாரு, சூரியனும் சுக்கிரனும் வந்து 4ல் இருக்கிறாங்க, சனி ஜென்மத்தில் இருக்கிறாரு. இது ஜென்ம சனின்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாதகமான அம்சங்கள், பெண்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க, கவனிச்சிங்க. இந்த காலகட்டத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலை தென்படுகிறது. தொழில் ரொம்ப நல்லா இருக்கும், வியாபாரம் ரொம்ப நல்லாக இருக்கும். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் வரும் பட்சத்தில் வந்து அதை வந்து சுப விரயங்களாக மாற்றுறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இருந்தார்கள்னா இந்த ராசியில் அவர்களுக்கு கல்வியில் எந்த பிரச்சனையும் வராது. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ஜாக்கிரதையாக, நிதானமாக, அமைதியாக இருக்க வேண்டிய மாதம் வந்து ஜூலை மாதம், அதாவது மீனம் ராசிக்காரர்களுக்கு. சரி, இதெல்லாம் சாதகமான அம்சங்கள் நம்ம வந்து பார்த்தோம். பாதகமான அம்சங்கள், மன வருத்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மனைவியுடன் வந்து கருத்து வேறுபாடு உறுதியாக வரும். புதிய கடன்கள் வாங்கவே வாங்காதீங்க. இந்த மாசத்துல பணம் நகை திருட்டு போகக்கூடிய அபாயம் உங்களுக்கு இருக்கிறது. வீட்டை பூட்டிட்டு போகிறேன் சாமின்னு சொல்லிட்டு போகாதீங்க. வீட்டை பூட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வீட்டை பார்த்துக்க சொல்லிட்டு தாராளமாக வந்து போகலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்துட்டு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிங்க, அதை வந்து பயன்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் வந்து அடி வாங்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஸ்பைனல் கார்டில் அடி விழும், ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு ஆகாத மாதம் ஜூலை மாதம். மக்கள்கிட்ட பேசுகிறப்ப பார்த்து பேசுங்க, தலைமைகிட்ட பேசுகிறப்ப அதை விட எச்சரிக்கையாக பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு கூட இருக்கிறவன் தான் வந்து அரசியல்வாதிகளை வந்து குழிப்பறிப்பான். அதே மாதிரி உறவினர்களிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உறவினரிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். செஞ்சால் உங்களை வந்து தொலைச்சி கட்டுறதுக்கு பல எதிரிகள் உருவாகுங்க. அவங்க சிண்டிகேட் போட்டு கூட்டணி போட்டுக்கிட்டு உங்களை உண்டுலன்னு ஆக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய தொழில்கள் செய்யாதீங்க. தொழில் ஏற்கனவே செஞ்சு வந்த தொழில் வந்து அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. புதிதாக தொழில்கள் எதுவும் தொடங்க வேண்டாம். சரி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்ன? ஜென்ம சனியாக இருக்கிறதுனால சனியினுடைய காரணத்துவம் வந்து குலதெய்வம். சனிக்கிழமையிலிருந்து குலதெய்வ வழிபாடும் ஆகச்சிறந்த பரிகாரங்க. போய் குலதெய்வத்துக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வர்றது வந்து சாலச்சிறந்த பரிகாரம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் வந்து இவர்கள் வந்து பிள்ளையாருக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபடுவது, மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகன் வழிபாடு, இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஆகச்சிறந்த வழிபாடு.
திருநங்கைகளுக்கு வந்து உதவி செய்கிறது, கோயிலில் வேலை செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து இவர்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்வது இவர்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய கெடுபலன்களை வந்து வெகுவாக வந்து குறைக்குங்க. இதுதான் மீனம் ராசிக்கு உண்டான இந்த ஜூலை மாத பலன்கள். மற்ற ராசிக்காரர்களுடைய பலன்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். தாராளமாக அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.